அப்போ கூட தொண்டை சரியாமல் பெரிய இம்ப்ரெஷன் ஆகிப்போச்சு நம்ம ரக அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக தெரியும் இல்லை வயசு முப்பத்தஞ்சு அப்போ அப்போ குழந்தையாக இருக்கும் போது தூக்கம் போகும்போது எது தெரியும் நினைக்கிறேன் ஆமாம் அவர் வந்து நல்ல திறமை சொல்லி அது வந்து இப்போ தான் வந்திருக்கு அந்த திறமைக்கு இப்போ தான் வந்திருக்கு அது மட்டும் இல்லை இப்போ ஐயா அவர் படத்துலையும் நடிக்கிறாங்க இயக்குநர் சிகரம் இவர் தான் முதல் இயக்குநர் சிகரம் அப்போ தான் எல்லாேரும் எல்லோருமே நான் அப்போ இருந்து அது எனக்கும் வயசு தெரிஞ்ச ஒன்றும் சொல்கிறதில்லை இப்படி எல்லோருடையும் நன்றாக பழகுவேன் எல்லாருக்கும் நன்றாக தெரியும் இருந்து மீடியாவில் இருந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேன் அதே மாதிரி அவங்களும் நல்ல மரியாதை நான் கொடுப்பாங்க இப்படி இந்த படத்துக்கு வந்து நான் நடிக்கிறேன் எப்போ போஸ்டர் விட்டுவாங்க எப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னா எங்கள் காலத்தில் உண்டு இப்போ ஓடிபிங்கிறாங்க அப்புறம் என்னப்பா ஓடிடி எப்படி எப்படி அப்படி சா மருந்து இப்படிங்கிற மாதிரி எதுக்கோ கொடுக்குறாங்க அதான் நம்மள்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க விட நடிச்சுன்னா எனக்கு எது தெரியல அப்படின்னு நான் ஜோடி இந்த பூஜையில் கலந்து கட்டத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரகு அவர்களுக்கும் மற்ற புரோடீசர் அம்மா அவர்களுக்கும் மற்ற ஒரு கருத்து பத்திரிக்கை நண்பர்களும் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுருந்தேன் வணக்கம்